செம அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மகேஷ் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஏகப்பட்ட பணம்லாம் கொடுக்குறாங்க. நீ இங்கேருந்து போடா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கேட்குற மாதிரியே தெரியல, என்னால் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி வந்து யார் என்ன ஏதுங்கிற ஃபோட்டோ ஆதாரம் மூலியமாக எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏண்டா இன்னமும் நீ பொய் சொல்லிட்டு தான் இருக்கியான்னு அவங்க நண்பன் வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், என் பொண்டாட்டிக்கிட்ட நீ எதையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நான் சொல்லுவேன்டா அப்படின்னு சொல்லும்போது அடித்து துரத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இங்கேருந்து போடா, இல்லைன்னா நான் யாருன்னு உனக்கு தெரியுமில்ல அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் நம்ம ரங்கம்மா பாட்டி வந்து கேட்டுட்டாங்க. என்னது மாப்பிள்ளையும் இவ்வளோ கோபமாக வந்திருக்காங்க, அப்படி எந்த உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா அப்போனா அந்த வந்திருக்கிற பையனுக்கு மாப்பிள்ளையை பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, என்னவா இருக்கும் மாப்பிள்ளை இவ்வளோ கோவப்படுறாருன்னா நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மாப்பிள்ளை வந்து மறைக்கிறாரு, எப்படி இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக நம்ம மகேஷ் வந்து திரும்பி பார்க்குறாங்க. நம்ம ரங்கம்மா பாட்டி வந்து இருக்காங்க. அவங்க பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே அச்சச்சோ இவங்க எதுவும் கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை எதுக்காக உங்கள் ஃப்ரெண்டு வந்து இவ்வளோ வேகமாக வந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அவனுக்கு இதே வேலையாக போச்சு, இருந்துட்டு போடான்னு அவன் தான் வந்து எனக்கு வேலை நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டான். மாப்பிள்ளை கண்டிப்பாக பொய் தான் சொல்கிறாரு, மாப்பிள்ளைக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து மறைஞ்சிருக்கு, அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி மனசில் நினைக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம மகேஷ் எதுவும் தெரியாமல் நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே செவத்துக்கு பின்னாடி நின்று அப்படியே ஒரு மாதிரியாக வந்து சிரிக்கிறாங்க. பாட்டி நீங்கள் அஞ்சலி கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போகிறீங்களா? நிச்சயம் அது நடக்கவே நடக்காது ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மகேஷ் வந்து கீழே வந்து எண்ணெயெல்லாம் வந்து ஊற்றி வைக்கிறாங்க. என்ன பண்ணுறது பாட்டி, நான் உங்களை பத்திரமா தான் பார்த்துக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் தான் தேவையில்லாத விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. என்னை பற்றி எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலே நான் அடுத்தது என்ன செய்வேன்னு எனக்கு தான் தெரியும், சாரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக அவங்க மாட்டு நின்றுக்கிட்டே இருக்காங்க பக்கத்தில் ஒரு இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க அதில் கால் வச்ச உடனே அப்படியே கீழே வந்து உட்காந்துடுறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க தூரத்துலேருந்து நம்ம மகேஷ் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போனால் சரி வராது அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலி வந்து வந்துடட்டும்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி வேகமாக வந்தால் சரி வராதேன்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து போகிறாங்க. என்ன பாட்டி என்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து கேட்குறாங்க. ஏய் அப்பனா நீ தான் இதெல்லாம் பண்ணி வச்சியா? என்ன பாட்டி நீங்கள் தான் இப்போ தான் பேச மாட்டீங்களே, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு என்னவா தெரியும், எனக்கு எதுவுமே வந்து தெரியல, இவங்க தான் நல்லா அசந்து தூங்குறாங்க, சரி நம்ம முதல்ல இவங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்ப்போம்னு சொல்லிட்டு யாருக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிய வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கூட்டிகிட்டு காரில் கூட்டிகிட்டு ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க.
அப்போன்னு பார்த்து நான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறது, இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம், ரெண்டு நாள் கழித்து நம்மளே வந்து சொல்லிக்கலாம், பாட்டி உன் கூட இருக்கணும்னு தானே வந்திருக்காங்க, அதுக்குள்ளே இவங்க ரெடி ஆகிடுவாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டா ஒரு வேலை வந்து முடிஞ்சிடும். எடுத்த உடனே இப்பயே வந்து சொன்னேன்னா ஏகப்பட்ட பேர் பாட்டமாக இருப்பாங்க. இப்போ தான் குடும்பத்தில் வெற்றியை நினச்சி எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க, வெற்றி ராசி தான் இப்படியெல்லாம் பண்ணிருச்சுன்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆமாங்க, அதனால் நீங்கள் சொல்கிறபடியே வந்து யோசிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாட்டி எப்படிங்க அது மாதிரிலாம் நல்லா பார்த்து பக்குவமாக தான் நடப்பாங்க, என்ன நடந்திருக்கும், நீ தேவையில்லாமல் யோசிக்காத, பாட்டியை பத்திரமா வந்து பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ போய் தூங்கு, நான் உனக்கு ஒரு ரூம் வந்து புக் பண்ணி தரேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அஞ்சலி நீ இப்போ தூங்கணும், நீ ஒன்றும் இப்போ தனியாள் கிடையாது, சொன்னால் புரியுதுல, போய் நீ நல்லபடியாக தூங்குமா, நான் பார்த்துக்கிறேன்னொன்னே அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெற்றிக்கிட்ட எப்படியோ அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு போல், அவங்களும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வெற்றியும். அப்போன்னு பார்த்து மகேஷ் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம், பாட்டி எல்லா விஷயத்தையும் கேட்டிருப்பாங்களா, இல்லை நம்ம தான் தேவையில்லாமல் வந்து இப்படியெல்லாம் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி எது எப்படியோ நம்ம நல்லபடியாக வந்து எப்போதும் நம்ம என்ன செய்வோமோ அதையே வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வெற்றி வேற ஒரு காரணத்துக்காக அதே இடத்துக்கு வந்து வராங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து உதவி செய்யறதுக்காக தான் வெற்றி வந்து வராங்க. என்னடா இங்கே உட்காந்துட்டு இருக்க, பார்த்து வந்திருக்கலாம்ல, என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. அவன் பக்கத்தில் இருந்து நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், என்னென்ன என் கூட வந்து இருக்க, நீ வீட்டுக்கு போன அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நீங்களும் தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்னென்ன தேவையோ வெற்றி வந்து அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து மகேஷ் வெற்றியை பார்த்துட்றாங்க. என்னடா இவன்லாம் இங்கே இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு, சரி போ இவன் வேறு இடத்துல தான் இருக்கான், நம்ம இங்கே வந்து உட்காந்துட்டுருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு, பாட்டி பாட்டி நான் ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா, நான் யார் என்ன ஏதுன்னு நீ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிருக்க, அதில் தப்பு இல்லை, ஆனால் நீ தேவையில்லாமல் இதை மற்றவங்க கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறிய பாட்டி, இது தப்பு தானே. நான் என்ன பண்ணேன், அஞ்சலியோடு சேர்ந்து நல்லபடியாக வாழணும்னு தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், என்னை ஏன் எல்லாரும் கோவக்காரனாவே பார்க்குறீங்க, அது சரிப்பட்டு வராதுல்ல, என்ன யாரும் பகச்சிக்க கூடாது, நான் ரொம்ப நல்லவன், என்னை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறதில்ல, ரொம்ப கவனமாக இருப்பேன் பாட்டி. இப்போ என்ன பண்ணலாம், சரி நீ வந்து நல்லா தூங்கு பாட்டி, நான் உன்னை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்த அதிரடியாக வந்து செய்யலான்னு நம்ம மகேஷ் வந்து முடிவு பண்ணுறாங்க. யதார்த்தமாக வந்து அந்த ரூம் வழியாக தான் கடந்து போகிறாங்க நம்ம வெற்றி. அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு உள் மனசில் இங்கே நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ இருக்காங்க போலயே, அப்படி யார் இருக்காங்கன்னு சொல்லி பின்னாடி திரும்பி வந்து பார்க்குறாங்க நம்ம வெற்றி. அந்த இடத்துல பார்க்கும்போது ஜன்னலில் பாட்டி வந்து இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தோணுது. உடனே கதவை வந்து திறக்கிறாங்க. உடனே மகேஷ் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க அமைதியாயிடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்து கேட்குறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியல, இவனுக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கத்தனோன்னே அப்படியே பார்க்குறாங்க.
என்னாச்சு பாட்டி எப்படி இங்கே இருக்காங்க? அப்போனா இவனுக்கு எதுவும் தெரியலை, அப்படியே வந்து சமாளிச்சிருவோம் இப்போதைக்கு. இல்லைப்பா பாட்டி வந்து அஞ்சலி கூட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். அப்பன்னு பார்த்து அவங்க இது மாதிரி வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க. சரி என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு வந்திருக்கோம். வீட்டில் இருக்கிற யாருக்கும் எதுவும் சொன்னீங்களா? இல்லைப்பா நான் தான் இவங்களை பத்திரமா கூட்டிகிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலிக்கு இந்த விஷயம் தெரியுமா? நானும் அஞ்சலியும் தான்ப்பா வந்து சேர்த்தோம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் இருக்கிற யாருக்கும் தகவல் சொல்ல வேணாம். ரெண்டு நாளில் அவங்க சரியாயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்கள எதுக்கு பாட்டப்பட வச்சுக்கிட்டு, அதனால தான் சொல்லலை. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வீட்லேயே நல்லபடியாக பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கிட்ட வந்து சொன்னால் அவ்வளோ பாட்டப்பட மாட்டாங்களே. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நீங்கள் போங்க வெற்றி, நான் பார்த்துக்கிறேன்னு மகேஷ் சொல்கிறப்ப, இல்லை இல்லை உங்களுக்கு என்ன சிரமம், நீங்கள் அஞ்சலியை பார்க்குறதுக்காக நீங்கள் போங்க, ரங்கம்மா பாட்டியை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். வெற்றி வந்து அதிரடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. மகேஷ் நீங்கள் போங்க, நீங்கள் அஞ்சலி வந்து தனியாக இருப்பாங்க பார்த்துக்கங்க, நான் வந்து இங்கே தானே இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி இங்கே என் ஃப்ரெண்டு வந்து இருக்காப்புல, அவங்கள பார்க்கலான்னு வந்தது கூட ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக தான் போச்சு. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லி மகேஷை வந்து வெளியில் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. ச்சே, இந்த பாட்டி வந்து இன்னைக்கு தப்பிச்சிட்டாலே, இன்னொன்று வெற்றிக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன், அப்புறம் வெற்றியை சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நம்ம மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெற்றி அந்த இடத்துல வருவாங்க, ரங்கம்மா பாட்டிக்கு பக்கத்தில் ஆதரவாக நிற்பாங்கன்னு நம்ம யாருமே வந்து எதிர்பார்க்கல. ஆனால் சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.